என் பேர் அக்னி ஆழ்வார், அகில இந்திய ஊழல் தடுப்புடைய கூட்டமைப்பு தேசிய தலைவர். ஈரோடு இடைத்தேர்தலில் நான் சுயேட்சையாக போட்டியிடுகிறேன். வரிசை எண் பதினாலு, சின்னம் ஏழு கதிர் கொடுக்கக்கூடிய பேனாமணி சின்னம். அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் பணப்பட்டுவாடாக நடப்பதால் அதை தடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு பணமாலையோடு தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கிறேன் ஐயா.
பணப்பட்டுவாடா யார் யார் பண்ணுறாங்க, எவ்வளோ தராங்க அந்த ஏரியாவில்?
பணம் இதுவரை போன தேர்தலை அளவுக்கு தர முடியாது என்று முக்கிய கட்சிகள் போய் வாக்காளர்கிட்ட பேசி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருகிறேன், போன மாதிரி நிறையா தர முடியாது, அதனால் எங்களுக்கு ஆ ஆதரித்து வாக்களியுங்கள் என்று முக்கிய கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறது.
கட்சி யார் பேர் சொல்லுங்க.
முக்கிய கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி வாக்கை அவர்கள் அவர்களுக்கு இன்னும் அங்கே அந்த வேலையை செய்யவில்லை. ஆனால் இருந்தாலும் அவர்களும் அவங்க கட்சிக்காரர்களுக்கு சில வேலைகளை நீங்கள் அவரை பார்த்துக்கொள்ளுங்கள், அவர் இவரை பார்த்துக்கொள்வார் அப்படின்ற ஒரு முறையில் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்கய்யா.
முக்கிய எதிர்கட்சிகள்லாம் வந்து தேர்தலில் வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
ஆ
திமுக போன்ற திமுக நாம் தமிழர் மட்டும்தான் அங்கே பெருசாக நிற்கிறாங்க. இப்போ இப்போ இருந்து கூட திமுக வந்து பணம் பணம் தந்து தான் ஜெயிக்கணுன்ற மாதிரி நிலைமையில இருக்கா, இல்லை எதுக்கு அவங்க பணம் தரணும்? இப்போ
ஐயா, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருவாரூரில் நான் கேண்டிடேட் ஐயா கலைஞர் அவர்களை எதிர்த்து அந்த மண்ணில் போட்டிட்டேன். அதே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திரு ஸ்ரீரங்கத்தில் அம்மையாரை எதிர்த்தும் போட்டிட்டேன். பட் அங்கே எதிர்த்து போட்டிட்டாலும் அது வழக்கமான ஒரு இதாகவே அவங்க எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அப்பொழுதும் நம்ம முதலமைச்சராக இருந்தே நலத்திட்டத்தை ஆயிரம் நலத்திட்டத்தை சொந்தேன்னு சொல்கிறதில்ல. மக்களை மக்களை நம்மளே திசை திருப்பி போட்டோம். பணத்துக்காக சிஎம் வந்தாலும் பணம் தான், என்ன பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் பணம் தான்றதை நம்ம தான் அவங்களுக்கு புதி புகுத்திட்டோம். நம்ம அதை புகுத்தக்கூடாதுன்ற ஒரு அதனால் இப்போ ஸ்டாலின் ஐயா நின்னாலுமே அந்த தொகுதியில் பணம் கொடுத்தா தான் ஜெ ஜெயிக்குன்றது மனநிலையே முக்கிய கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் உருவாக்கி வச்சிருச்சியா. அதனால் அதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தால் தான் நான் அந்த பணமாலையோடு அங்கே பிரச்சாரமும்
ஈரோடு கிழக்கு அந்த பகுதியில் இருக்க மக்கள் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அந்த மக்களுக்கு அந்த மக்கள் வந்து பணம் வாங்காமல் வாக்களிங்கன்னு தான் நாங்கள் இது வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம் ஐயா. ஏன்னா ஜனநாயகமாக வாக்களிங்கள், ஏன்னா உண்மையாக வாக்களிங்கள். ஏன்னா இன்றைக்கி ஆயிரம் ஐநூறுக்கு ஓட்டு போட்டு ஐயோ அம்மானு வந்து நிற்கக்கூடாது அதே அரசாங்கத்துக்கிட்ட. எப்படி நான் எனக்கு என்ன நீ செஞ்சியோ அதுதான் நான் திருப்பி செய்வேன். அது மாதிரி அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுனால அதையும் அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம்.
அங்கே தேர்தல் அதிகாரி புகார் தந்தீங்களா? பணம்
அது யாருமே வாங்க மாட்டாங்க சார். நானே விலகலை விலகல் கடிதம் கொடுத்தேன். என்னையா அந்த அம்மையாரை பத்மாவதியை எப்படி நள்ளிரவில் சின்ன ஒதுக்கிய பிறகு எப்படி நள்ளிரவில் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியதோ நீக்கியதோ அதே மாதிரி என்னையும் விலகுகள் என்றது தான்.
புகார் வாங்கல, புகார் வாங்கல அவங்க.
புகார் தான் வாங்கலையா, அதுக்கானதா பாருங்கள்.
சரி, அதுக்காக இப்போ எங்கே வந்துருக்கீங்க? இங்கே சொல்லுங்க, இதை சொல்லுங்க. இப்போ இப்போ
இப்போ த தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கேன்.
ஆ சரி, ஓகே.
எல்லா ஆதாரமும் இருக்குது, அவங்க வாங்க மாட்டாங்க. நான் கொடுக்காம இல்லை. அதை பாருங்கள், விலகல் கடிதம் என்கிட்ட எல்லா சாட்சிகளும் இருக்குது. நான் சொல்கிறது அத்தனை கூட்டம்
அதான் பணப்பட்டுவாடா நடக்கிறதுனால நீங்கள் விலக்குறீங்கன்னு சொல்லிட்டு கடிதம் தரீங்க.
பணப்பட்டுவாடா வித்த முறைகேடுகள், அதாவது தவறான தேர்தலுடைய விதிமுறைகள்லாம் தவறாக போயிட்டுருக்கு. அதான் சொல்கிறேனே, தே மனுக்கள் இப்போ பூர்த்தி செய்யப்படாத மனுக்கள்லாம் நிரா நிராகரிக்காமல் அதிகாரியுடைய அழுத்தமோ இல்லை ஆளுங்கட்சியுடைய அழுத்தமோ அமைச்சருடைய அழுத்தமோ எனக்கு தெரியாது.
சரி,
ஆனால் அந்த மனுவை ரெண்டு மணி நேரம் பிரச்சனை பண்ணி இப்போ வரைக்கும் வெப்சைட்டில் காட்டுறேன், காலங்களே புல் பண்ணல. அவர் மனு எப்படி ஏற்றுக்கிட்டீங்க? ஒரு கர்நாடகாவிலேருந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு க கட்சியில் போடுறாங்க. அந்த மனு நீங்கள் உங்களுக்கு சாதாரண ஒருத்தரே நம்ம போய் கர்நாடகாவில் நிற்க முடியுமா சட்டமன்றத்துக்கு அப்படின்னு பார்த்தா பாண்டிச்சேரியில் போய் எல்லாருமே நின்று எக்ஸ் எம்எல்ஏ எக்ஸ் எம்பிலாம், ஏன்னா எக்ஸ் மினிஸ்டர்லாம் போய் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரோட்டில் ஜெயிச்சிருவான். ஏன்னா அங்கே சட்டம் இல்லைன்றத ஒரே காரணம் தான்.
இப்போ உங்களுக்கு கோரிக்கை என்னவா இருக்கு இங்க தேர்தல் ஆணையர்கிட்ட? இந்த பணப்பட்டுவாடா பத்தி கொடு.
இங்கே தேர்தல் ஆணையத்தில் ஆமாம் தேர்தலை ரத்து செய்ய வேண்டும். அது மாதிரி வந்து நள்ளிரவில் பரிசீலனைக்கு பிறகு வாபஸ் வாங்குங்க டேட்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க மனுவை வந்து நிராகரித்தது. அதாவது பூர்த்தி செய்யாத மனுக்கள் எல்லாம் வாங்கியது. அதுக்கப்புறம் அங்கே பணப்பட்டுவாடாவை தடுக்காத காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் கண்டித்து இப்போ வந்து புகார் கொடுக்குறோம்.
இது எவ்வளோ சார் அமௌண்ட்? இது
இதனுடைய அமௌண்ட்டு என்னுடைய கழுத்தில் மாலையாக இருப்பது ஐம்பதாயிரம் ரூபாய். என் மாலையோட தே தேர்தல் விதிமுறைப்படி நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
தேர்தல் விதிமுறை. ஓகே சார், நன்றி. உங்க பேர் சார்?
அக்னி ஆழ்வார், அகில இந்திய ஊழல் தடுப்பு கூட்டமைப்பின் தேசிய தலைவர்.